Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி பர்ச்சேஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இல்லைன்னா அப்போ உங்களுக்கான வீடியோ இதாங்க. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டு சரவணா ஸ்டோர்ஸில் தாங்க இருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் saree collections வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லா சாரீஸும் நான் உங்களுக்கு வந்து ப்ரைஸோட காமிச்சிருக்கேன். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பெல்காம் சில்க் வெரைட்டிங்க. இந்த Silks sarees எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட வரக்கூடிய ஒரு new variety Deepavali collection saree தாங்க. இந்த sarees எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. ஃபெஸ்டிவல் கலெக்ஷனுக்கு வியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டெம்பிளுக்கு, வீட்டுக்கு இருக்கக்கூடிய நிறைய சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு அதுக்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீஸோட கலர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சு. இந்த light green with brown border, next ஒரு டார்க் க்ரீனில் மெரூன் கலர் பார்டர், இந்த பர்பிள் வித் எல்லோ பார்டர் சொல்லிட்டு இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலர் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. இந்த sarees எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி மட்டும் இல்லாமல் அதில் சில்வர் டாட்டட் டிசைனுமே வந்து உங்களுக்கு இருந்தது. ஸோ இதுலேயுமே வந்து எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் sarees அண்டு உங்களுக்கு வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸு, அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கே நம்ம கிராக்கர்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க்குமே உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு New அரைவல் Fancy saree தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாஃப்ட் சில்க்கு saree எல்லாமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்பவே New டிசைனாக இருந்தது. அதில் வரக்கூடிய ஸ்ட்ரைப்ஸ் அண்டு டாட்டட் டிசைனுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகாக கோல்டன் ஜரியில் வியூ பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முந்தானியில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த சுங்கு டிசைனுமே இருந்துச்சு. இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மெரூன் கலர் வந்து உங்களுக்கு முந்தானை ப்ளஸ் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் தான் அங்கே வரும். எல்லா சாரீஸோட கலருமே வந்து உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் Tissue saree தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஒயிட் வித் பர்பிள் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. இதெல்லாம் வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த சாரியில் வந்து உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளாரல் டெக்ஸ்ட் பிரிண்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. வாஷபிளும் கூட saree உங்களுக்கு வந்து சாரியுமே ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் இருந்துச்சு. அதில் வரக்கூடிய அந்த கான்ட்ராஸ்ட் கலர் தான் வந்து உங்களுக்கு பார்டர் அந்த பல்லுலேயும் வருது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பர்பிள் கலர்னால் purple colour blouse and pallu ரெண்டுமே வரும். பல்லுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுங்கு பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய கலர் ஆப்ஷன் இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த saree பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா டசர் சில்க்குங்க. இந்த மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வேர்ட்டிக்கல் லைன்ஸ்லேயும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைப்டு டிசைனில், அப்புறம் வந்து பாடி ஃபுல்லாகவே எம்போஸ்டு புட்டா டிசைன்லன்னு சொல்லிட்டுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நிறைய கலர்ஸுமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் வரக்கூடிய பார்டர் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்லேயுமே வரும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா சாரீஸுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் பிரிண்ட்டில் ஒரு சாஃப்ட் சில்க்கு மெட்டீரியல் saree தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த பிரிண்டட் டிசைன் இருக்கும். பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து செல்ஃப் பார்டரில் இருக்கக்கூடியது. ஸோ இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பர்பிள் கலர், அப்புறம் வந்து டார்க் க்ரீன் கலர், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் வரக்கூடிய அந்த பாக்ஸ் டிசைனுமே சரி, ஃப்ளோரல் பிரிண்ட்டுமே சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த காப்பர் ஜரியிலே வந்து அந்த பிரிண்ட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு New வெரைட்டி saree தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு georgette material stone work saree தாங்க. இந்த saree எல்லாமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் ஒர்க்கு saree தாங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கிளிட்டர் ஆகிட்டு இருந்தது. நைட் டைமில் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டார்க் க்ரீன் பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட் கலரில் ஒரு லைட்டு பிங்க்கு கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் எல்லா ஸ்டோன்ஸுமே கிளிட்டர் ஆகும்போது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த saree ரொம்பவே லைட் வெயிட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அந்த ப்ளவுஸ்க்கு வந்து நல்ல ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த saree வந்து ரொம்பவே கிராண்ட் லுக்காக இருந்துச்சு. இதுலேயுமே கலர்ஸ் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே ரேர் கலர்ஸு. இந்த ரெட்டு வித்து இந்த பர்பிள் எல்லாம் நம்ம ஆன்லைனில் தான் பார்ப்போம் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம். இப்போ ஆனால் தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருந்தது. இந்த ரெட்டு வித் பர்பிள் கலர் உங்களுக்குமே பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல ரெட் ஆர்ட் கொடுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது லேசர் பூனம் சாரீஸுங்க. இதுவுமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒர்க் saree தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஒர்க் பண்ண Fancy சாரீஸில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ஸ்லையுமே வந்து இருந்துச்சு. ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிளெயின் கலர்ஸ்லேயுமே வந்து அந்த பார்டரில் மட்டும் உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹெவி ஒர்க்காக இருந்துச்சு. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இல்லாமல் வெறும் கோல்டன் பிரிண்டில் மட்டும் இந்த விஸ்கோஸ் வெரைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாரீஸுமே இது பக்கத்துலேயே இருந்தக்கூடிய ஒரு new variety Deepavali collection saree தாங்க.
இதில் இருக்கக்கூடிய பிரிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் அண்டு காப்பரில் பிரிண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இந்த Saree இப்போ இந்த தீபாவளிக்கு ரொம்பவே ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு new design budget friendly saree. இந்த சாரியில் வந்து டார்க் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் பிரிண்ட் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாவு Fancy சாரீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீனில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பர்பிள் வித் ரெட்டு பார்ட்ரு. இது ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சில்வர் பிரிண்ட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு எல்லோ வித் க்ரீன் பார்டரு. இதில் வந்து மிக்ஸ்டு பிரிண்ட் இருக்குது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த காப்பர் ஜரி இருக்குது, சிலதில் வந்து சில்வர் ஜரி பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அந்த மீனாக்காரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆப்போசிட் த்ரெட்டு ஒர்க்குமே வந்து உங்களுக்கு நடு நடுவில் அந்த எம்போஸ்டு டிசைனில் கொடுத்துருக்கிறதுனால Saree வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வரக்கூடிய ஒரு சில்க் Saree கலெக்ஷன். நிறைய பேர் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா half saree collection, lehenga, chudidar set போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்குமே உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ தீபாவளிக்கு என்னெல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய lehengas, chudidar collection, chudidar materials இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வேறு எந்த செக்ஷனில் வீடியோ வேணும்னு சொல்லிட்டுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மற்ற ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய இந்த சரவணா ஸ்டோர்ஸில் எப்பவுமே சாரீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த எல்லோ கலர் Tissue saree ரொம்பவே கிராண்டாக இருந்ததுங்க. இப்போ நம்ம ஃபெஸ்டிவ் வேர்க்கெலாம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த அக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த சாரீஸ். இந்த சாரீஸோட கலர்ஸ் வந்து நிறைய இருந்துச்சுங்க. அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோகிராஃப் சாரீஸ்ன்னு சொல்லிட்டுன்னு நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு New டிசைனு, ஸ்ட்ரைப்ஸ் டிசைனில் வந்து உங்களுக்கு எல்லோ அண்டு ப்ளூ மிக்ஸ்டு இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் க்ரீனில் இருந்தது. அடுத்தது ஒரு light blue and purple colour. Colours எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றுமே நான் ரேர் கலர்ஸ் தான் காமிச்சிருக்கேன், அட்ராக்டிவான இருக்க கலர்ஸ் தான் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து சூஸ் பண்ணும்போது எப்போவுமே ஒரு மைண்ட் செட் நம்மக்கிட்ட இல்லாத கலர்ஸாக பார்த்து சூஸ் பண்ணுறது நமக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய Saree வந்து பார்த்தீங்கன்னா soft silk saree variety. So இந்த சாரீஸோட ரேஞ்செல்லாம் ஒரு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோவே ஒரு நியூவான டிஃப்ரெண்ட்டான கலர்ஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டுன்னு. இந்த லைட் க்ரீன் வித் பர்பிள் இதெல்லாம் நைட் டைமில் வேர் பண்ணும்போது பார்ட்டிக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே கிராண்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அட்ராக்டிவான கலர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஆரஞ்சில் பர்பிள் கலரு. எத்தனை பேருக்கு இந்த Saree பிடிச்சிருக்கோ நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டில் வந்து லைட் பேரட் க்ரீனு, அப்புறம் பிங்க் வித்து பர்பிள் கலரு. இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்டான சூப்பராக இருந்தது. இந்த கோல்டு வித்து பர்பிள் கலர்ஸ் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகழகான கலர்ஸாக இருக்குது. எந்த Saree சூஸ் பண்ணுறதுனே நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும் போல். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனில் சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலர் டெக்ஸ்டைல் பிரிண்ட்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குமே வந்து பண்ணியிருந்தாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கில் வந்து ப்ளூ கலர் டாட்டட் வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எம்போஸ்டு டிசைனில் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து அந்த ப்ளூ கலர் வந்து உங்களுக்கு வந்து பார்டர், அது மட்டும் இல்லாமல் பல்லு ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு அந்த ப்ளூ கலரில் வந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பர்பிள் கலர், பிங்க் கலர், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் காமிச்சிருக்கேன். அதில் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீஸுமே இருக்குது. இல்லைனா உங்களுக்கு பிளெயினாக லைன்ஸ் இருக்கக்கூடிய செல்ஃப் பார்டர் சாரியுமே இருக்குங்க.
இந்த வேர்ட்டிக்கல் லைனில் செல்ஃப் பார்டர் வரக்கூடிய சாரீஸ் எல்லாம் இப்போ தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய New அரைவல் கலெக்ஷன்ஸ். அடுத்ததாக வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெங்களூரி ரா சில்க் சாரீங்க. இந்த saree நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு, ஒர்க்கும் சரி வெயிட்டும் சரி. இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்டருங்க. ஒரு சைடு வந்து நல்லா பெரிய கரை வச்ச பார்டரு, இன்னொரு சைடு வந்து ஷார்ட் பார்டரு. ஸோ அந்த பார்டரோட கலரில் தான் வந்து உங்களுக்கு பல்லு அண்டு ப்ளவுஸ் வருது. ஸோ இந்த saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த சில்வர் ஒர்க்கு வந்து டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பார்டர்லேயுமே வந்து உங்களுக்கு அந்த காப்பர் பிரிண்ட்டு வந்து ரொம்பவே எடுப்பாக தெரிஞ்சதுனால இந்த saree வந்து ரொம்பவே கிராண்ட் லுக்காக இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் saree தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கோச்சம்பரி சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலே வந்து ஒரு டெக்ஸ்டைல் பிரிண்டில் இருக்கக்கூடிய ஒரு New Variety sarees தாங்க. இதில் உங்களுக்கு வந்து கலர்ஸ்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்டு சில்க்கு காட்டனில் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ வெரைட்டி saree. இதில் பார்டர் மட்டும் உங்களுக்கு அந்த சில்வர் ஜெரி வீவிங் பண்ணியிருக்காங்க. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த த்ரெட் எம்ப்ராய்டரிங் ஆகட்டும், அந்த டிசைனும் உங்களுக்கு saree ஃபுல்லாகவே கண்டினியூவேஷனாக இருக்குது. பார்டர் வந்து உங்களுக்கு சேம் பார்டர் தான், ஆனால் முந்தானி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் முந்தானி கொடுத்துருந்தாங்க.
ஸோ நான் இதில் பிங்க்கு கலர் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பிங்க்கு கலர் தான் வந்து உங்களுக்கு பல்லு, அதுவே வந்து உங்களுக்கு ப்ளவுஸுமே வரும். அதே பேட்டர்ன் தான் இப்போ நான் காமிச்சிருக்கேன் எல்லா சாரீக்குமே உங்களுக்கு வந்து இருக்குது. இதில் பேஸ்டல் கலர்ஸுமே இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஒயிட் பிரிண்ட்டு வந்து எல்லா சாரீலையுமே வேறு வேறு டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இப்போ ஒரு சில்க் காட்டன் வெரைட்டி சாரீங்க. இந்த சில்க் காட்டன் sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபாக ஜரி வீவிங் பண்ணியிருப்பாங்க. அந்த கோல்டன் ஜரியும் சரி, அதில் இருக்க டாட்டட் டிசைனும் சரி, உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே எம்போஸ்டு டிசைனில் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம மிக்ஸ் மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் போடும்போது இது பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இந்த செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுசஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி கிராண்டான ஆரி ஒர்க் பண்ணக்கூடிய ரெடிமேட் ப்ளவுசஸ் எல்லாம் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்பிளாக வேணும்னா உங்களுக்கு சில்க் காட்டன் ப்ளவுசஸுமே அந்த ஆங்கிளில் இருந்துச்சுங்க.
இந்த தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய New கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த saree collections, readymade blouses எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.